ஆ, இது கரெக்டா இருக்கு மச்சான். இங்க பாரு, ஹாப்பி பர்த்டே my dear பொண்டாட்டின்னு இருக்கு. இந்த மூலையில ஒண்ணு, அந்த மூலையில ஒண்ணு, சென்டர்ல ஒண்ணு. எப்படி இருக்கு? டேய் டேய், சோ டேய் பைத்தியக்காரா, டேய் டேய் பைத்தியக்காரா. பாவம் ஜெனிஃபர் ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா நான் விஷ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இந்த படுபாவி பையன் என்னதான் பிளான் வச்சிருக்கானோ சொல்லியும் தொலைய மாட்டேங்கிறான், ஃபுல்லாவும் கேட்கவும் மாட்டேங்கிறான். நான் சொல்றத ஒரு அஞ்சு நிமிஷம் விஷ் பண்ணா அவ சந்தோஷப்படுவான். ஒரு வேளை நம்மளே போன் எடுத்துட்டு போயிருவோமா? டேய் என்னடா மச்சான், போன மாசம் ஈசிஆர் பக்கத்துல ஒரு லேண்ட் வாங்கினே அஞ்சு ஏக்கராக்கு. அந்த அஞ்சு ஏக்கரா நிலம் ஏமாத்திட்டு போயிட்டானா என்ன எவனாச்சும்? நான் எப்படா வாங்கினேன்? பைத்தியமா நீ? அப்புறம் எதுக்கும் மண்டையில இடி உளுந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆணையும் மூஞ்சியும் பாரு. ஐச்சு ஏந்தி வா, மூஞ்ச பாரு, கையில பலூனை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, மதிக்கணும்னு ஒன்னாச்சு இருக்கா? இவ்ளோயும் பதிலும் ஊதி வாயெல்லாம் அவ்வளோ வலி வலிக்குதுடா. ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? என்னடா இங்க பாரு, ஹாப்பி பர்த்டே my dear பொண்டாட்டி. இந்த மொழியில ஒண்ணு, அந்த மொழியில ஒண்ணு, எப்படி இருக்கு? ம் இருக்கு இருக்கு. சி, உனக்கு போயிட்டு பண்ணணும்னு நினைச்சேன் பாரு. என் புத்தியதான் செருப்பாலே அடிக்கணும். சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் கிளம்புறேன். டேய் டேய் டேய், டேய் என்னடா பாதியில விட்டுட்டு போறாங்கறா? ம் அப்ப எந்தி அந்த சைடு இருக்க பலூன் அங்கன போடு. நான் இது என் கையில கொடு, நான் இங்கன செட் பண்றேன். எப்படி செட் பண்றேன்னு பாத்துட்டு அதே மாதிரி அந்த மூலையில செட் பண்ணு போ. நல்லா உட்காந்துக்கிட்டு நல்ல வேலை வாங்குறடா டேய். ஆனா என் ஆளுக்கு பிறந்த நாளைக்கு கூட இந்த அளவுக்கு நான் எஃபெக்ட் எடுக்கலடா. அப்படி எடுத்துட்டு இருந்தா கூட என்னையே கல்யாணம் பண்ணிருப்பாளோ என்னமோ. அதான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டால, அப்புறம் என்ன? இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க நீ? மூஞ்ச பாரு. பின்ன உன் கூட சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்? நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி குழந்தையே பெத்துருவ. அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், தாத்தாவாயிட்டதுக்கு அப்புறம் தான். டேய், இப்ப எதுக்குற வீணா பேசிக்கிட்டு இருக்க? எந்த பலூனு குடுத்துட்டு போய் அந்த மூலையில இருக்கு பாரு, அதை தூக்கி அங்க மாட்டு. ம் சரி. டேய் டேய், இப்ப எதுக்கு பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? இல்லடா மச்சான், ஆஹ் வரும்போதே ரொம்ப ஆசையா வேற ஏதாச்சும் வேற ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே இருந்தா. அதான் ஆஹ் நான் வேணா ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணி ஹாப்பி பர்த்டேன்னு மட்டும் சொல்லிட்டு கட் பண்ணிடவா? வேற எதுவும் சொல்ல வேண்டாம். சும்மாவே இருக்க மாட்டியடா கொஞ்ச நேரம். போ, நேர்லயே போய் சொல்லிட்டு வா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னடா சின்ன பிள்ளைங்களை சாக்லேட் கொடுத்து ஏமாத்துற மாதிரி சும்மா சும்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் வீட்டுக்கு கிளம்புறேன்னு என்ன பயமுறுத்திட்டு இருக்க? ம் தெரியுதுல்ல, மூடிக்கிட்டு போய் சொல்ற வேலையை பாரு. போங்க சார் போங்க. இவன் லவ்வுக்கு நம்ம உயிரை எடுக்க வேண்டியதா இருக்கு. இல்லடா மச்சான், அது வந்து டேய், இதுக்கு மேல மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டு இருந்த ஜெனிஃபர் ஜெனிஃபர்னு அப்படியே மொத்தத்தையும் உடைச்சிட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்போம் பாத்துக்கோ. சரி சரி, ஓகே ஓகே. மவனை நீ கண்டி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி சூப்பரா ஒர்க் அவுட் ஆகலன்னு வச்சுக்கோ, நீ அந்த பலூனை உடைக்கிறது இல்ல, மாடியில இருந்து கீழே தூக்கி போட்டு நான் உன்னை பூசணிக்காய் உடைக்கிறது கன்ஃபார்ம் டி. அது அப்ப பாத்துக்கலாம், முதல்ல நான் போய் சொன்ன வேலையை செய்ப்போ. உட்காந்துக்கிட்டே இருந்துகிட்டு மொத்த வேலையை என்னையே செய்ய வச்சுட்டுல நீ செஞ்சா இப்ப என்ன உனக்கு? டேய், எனக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் கொடுத்து, எனக்கு தனி பிளாட் கொடுத்து, அங்கனே எல்லா ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்து, இவ்வளோ பண்ணி என் கம்பெனிக்கு நான் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேன்டா. அரையும் குறையுமா தான் செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை பத்து நாள் இழுத்து செய்வேன். ஆனா உனக்கு இவ்வளோ செஞ்சோம், செஞ்சா என்னன்னு கேக்குற பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். உனக்கு போய் செய்ய வந்தேன் பாரு. மூடிக்கிட்டு போய் சொல்ற வேலையை செய்ய போடா. நீ பெட் மேல ஏறி நின்னுக்கிட்டு நல்லா மாட்டிக்கிட்ட. எனக்கு அந்த சைடு பெட் இல்லையே, நான் எங்க ஏறி நிக்கிறது? ம், என் தலை மேல ஏறி நிக்கிறியா? ம் சரி ஓகே, அப்ப கீழே இறங்கி வந்து நில்லு, நான் மேல ஏறி நின்னுக்கிறேன். டேய் நீ தானடா சொன்ன? எப்பா சாமி, போ போய் ஏணி இப்படி எடுத்துட்டு வந்து போடுங்க போங்க. ஐயோ கடவுளே, இவன் கிட்ட ஒரு வேலையை செய்ய சொல்றதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்கே. எப்ப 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 எப்பா. ஆஹ் இப்படி வச்சா நல்லா இருக்கா? இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைப்போமா? ஆ இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இதே மாதிரி ஆப்போசிட் சைடு வைப்போம். ஓகே ஓகே நல்லா இருக்கு. டேய் வரியா இல்ல அங்கேயே காலி ஆயிட்டியா? வந்து தொலைடா. எதுக்குடா இப்ப சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க? ஆஹ் நல்ல கதையா இருக்கு மச்சான், நல்ல கதையா இருக்கு. உன் பொண்டாட்டி கூட நீ ஜாலியா இருக்கிறதுக்கு உனக்கு உட்காந்து நைட்டு ஃபுல்லா நான் ஒட்டி வெட்டிக்கிட்டு கிடக்கேன். இதுல எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கேன்னா? இங்க பாரு மச்சான், நாளைக்கு காலையில எனக்கு ஃபிளைட்டு, நான் கிளம்புறேன். இதுக்கு மேல நீயே பாத்துக்கோ. என்னால முடிஞ்சது இவ்வளவுதான். என்னடா ஏதோ பிளான் கீன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படியே பாதியிலே விட்டுட்டு போறாங்கடா. டேய் அதான்டா சொல்லிட்டேனடா ஆல்ரெடி. வாழைப்பழத்தை உரிச்சு கையில தான் தருவாங்க, வாயிலெல்லாம் ஊட்டி விட மாட்டாங்க. மூடிக்கிட்டு சொல்றத மட்டும் செய்யு. அவ வந்ததுக்கு அப்புறம் எப்படியாச்சும் அவன் கையில கால்ல உளுந்தாச்சும் ஓகே பண்ணிரு. நாளைக்கு தான் கடைசி வைப்பு, பாத்துக்கோ. டேய் மச்சான் நீயும் இருடா கூடவே. டேய் ஆல்ரெடி நாள் ஆயிட்டுடா. என் மேனேஜர் வர அசிங்க அசிங்கமா கேக்குறான், வேலையை விட்டுட்டு தூக்கிடுவான் வரேன்றான். நான் போனாதான்டா வேலையை வச்சு காப்பாத்திக்க முடியும். உனக்கு என்னப்பா, உனக்கு பொண்டாட்டி இருக்கா? அதுவும் டாக்டர் பொண்டாட்டி வேற. அவ சம்பாத்தியத்துல வாழ்ந்துப்ப. நான் அப்படியா சொல்லுங்க மச்சான்? சரி சரி, என்னமோ சொல்லி தொலைற, போய் தொலை. சரி அந்த இடத்துல இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணு போ. ம் சரி.
டேய் மச்சான் இது போதுமா? ஆ டேய் மச்சான் நின்னா மட்டும் போதாதுடா மச்சான், பிடிக்கணும். உயிர் உன் கையில தான் இருக்கு, பார்த்துக்கோ. டேய் அதெல்லாம் கவலைப்படாதடா. ஆனா உன்னா உன் பொண்டாட்டி உயிர் உயிர்னுவ, அவளுக்காண்டி உயிரை கூட தர மாட்டியா என்ன? டேய் மச்சான் அவ கூட வாழ்றதுக்கு தான்டா இந்த உயிர். போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்னடா பண்ண முடியும்? டேய் புடிச்சுக்கூடா, எதையாச்சும் பழிய கிழிய வாங்கிடாதடா. அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். நல்லா மேலே ஏத்திக்கட்டு, மேலே மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே. டேய் இன்னும் எவ்வளோடா மேலே கொட்ட முடியும்? நீ குனி, உன் மேலே வேணா ஏறி கட்டுறேன். சரி சரி சரி, பாரு பாரு. இன்னுமாடா மச்சான் மேலே கட்டணும்? அரை பைத்தியமே, அந்த சைடு திரும்பி பாருடா. இதுல இருக்க மாதிரி கரெக்டா கட்டு. ஆ சரி மச்சான். ஃபோன் தான் பண்ணவே இல்லை. பன்னெண்டு மணி ஆயிட்டுடா மச்சான். மூடிக்கிட்டு இந்த சைடு திரும்பு. உன்னை கடிகாரத்தை யாரும் பார்க்க சொல்லல.
ஆ
வயசான காலத்துல எதையாச்சும் திங்க வேண்டியது. நைட் ஆனா வயிறு வலிக்குது, இது வலிக்குது, அது வலிக்குதுன்னு என்னத்த பண்ணுறதோ. வாழ்வு இருக்கிற வரைக்கும் உன் கூட குப்பை கொட்டிக்கிட்டு தான் இருக்கணும் போல இந்த காலத்துல ஃபுல்லா. ஆமா.
அடியே பங்கஜம், ஏற்கனவே வயிறெல்லாம் வலிக்குது, வயித்து கலக்கு கலக்குன்னு ஒரு கலக்கு. உன் பங்குக்கு நீ வேற கலக்காதடி, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. எப்ப டாக்டர் தம்பி, அவ அப்படித்தான். ரிப்போர்ட்ல என்ன சொல்லுது? ஆஹ், உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? உடம்புக்கு ஆரோக்கியமா தானே இருக்கேன் நானே.
ஆஹ் இன்னைக்கு காலையில இருந்து என்ன சாப்பாடுலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு?
ஆஹ் காலையிலே எழுந்த உடனே ஆட்டுக்கால் பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருந்து ஆடை வாங்கிட்டு வந்து வெட்டி ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டு பிரியாணி. மத்தியானத்துக்கும் அந்த கேவன் இதே தான் தின்னு தொலைச்சான். நைட்டுக்கு சொல்லதான் செஞ்சேன், அதை திங்காதையா திங்காதையான்னு சொல்லிக்கிட்டு. அது கூட சேர்த்து இந்த கோழி சுக்கான்னு சொல்லிக்கிட்டு என் மருமக ஒண்ணு செஞ்சு கொடுத்தான். அதையும் சேர்த்து தின்னுபிட்டு இன்னைக்கு வந்து வயிற்ற கலக்குது இதை கலக்குதுன்னு வந்து இங்க உட்காந்துக்கிட்டு கிடக்கான் இந்த மனுஷன் கூட. சை, வாழ்நாள் முழுக்க குப்பை கொட்டணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்குமா.
சரி சரி, கோவப்படாதீங்கம்மா. ஆஹ் ஐயா, இந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியுதுல, கொஞ்சமாச்சும் வாயை கட்டுப்படுத்தலாம்ல நீங்க. வயசான காலத்துல அவங்க சொல்ற மாதிரி நம்ம ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் கண்ட நோய் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். அதுவும் இல்லாம உங்களுக்கு என்ன வயசாகுது? அறுபத்தி மூணு வயசாகுது. ம் இல்லையா? சொல்லுங்க ஐயா.
ஐயோ தம்பி, நீ நினைக்க மாதிரி நான் ஒன்னும் கிழவெல்லாம் இல்ல, பாக்குறதுக்கு அப்படி இருக்கு. ஆனா நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன். என்ன மூணு நேரமும் இதையே தின்னதுனால பின்னாடி போயிட்டு, வேற ஒண்ணும் இல்லப்பா தம்பி. ஆஹ், இதுக்கான மாத்திரை மருந்து மட்டும் எழுதி கொடு, மத்தபடி நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்.
என்ன ஆரோக்கியமா இருக்கீங்க? பழம் எல்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு? காய்கறி எல்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு? கீரை எல்லாம் சாப்பிடுறீங்களா இல்லையா? ம் உங்களுடைய ரத்த அளவு எட்டுக்கு கீழே போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. அதுக்கப்புறம் ரத்தம் தான் ஏத்தணும். எப்படி வசதி? இன்னொருத்தவங்க ரத்தத்தை எடுத்து உங்களுக்கு ஏத்துவோமா?
ஐயோ தம்பி, என்னப்பா தம்பி நீ?
ஐயோ குய்யோன்னா சரியாவாது. அதே மாதிரி கொஞ்சமாச்சும் நம்ம உடலை பாத்துக்கணும், புரியுதா? வயசான காலத்துல நைட் டைம்ல ஃப்ரூட் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா காய்கறி எல்லாம் வச்சு நல்லா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க, இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடுங்க காய்கறியை. அதை விட்டுட்டு எண்ணெயில பொரிச்சதும் சுக்கா அது இதுன்னா எங்க உடம்புக்கு நாங்க சாப்பிட்டாலே எங்களுக்கு வயிறு வலி ஆரம்பிச்சிரும். இந்த காலத்துல போயிட்டு நீங்க இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? நான் உங்களுக்கு சொல்லி தரணும்னு எந்த அவசியமும் இல்ல. அந்த காலத்துல எல்லாம் நீங்க எவ்வளவு ஆரோக்கியமா சாப்பிட்டுருப்பீங்க. அதே சாப்பாடு இப்ப சாப்பிடுறீங்களா என்ன நீங்க சொல்லுங்க?
எங்க சாப்பிட்டு தொலைறான் இந்த மனுஷன்? தலைப்பாட அடிச்சுக்கிட்டாலும் கேட்க மாட்டேங்கிறான். ஒரு நாளாச்சும் இந்த கம்மங்கூழ் செஞ்சு கொடுக்குறேன் தின்னு தொலையாங்கிறேன். கம்மங்கூழ மனுஷன் சாப்பிடுவானா? சோத்த பொங்கி எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு நிக்கான் நிலையா. இதுல சுகர் வேற வந்து கிடக்கு இந்த கிழவனுக்கு.
எடி, நான் கிழவனா நீ மட்டும் என்ன குமரியா? நீயும் கிளவிதான்.
ஆமா, இதுக்கு ஒரு குறைச்சலும் இல்ல. மூஞ்ச அங்கன வச்சு பேசு. என்கிட்ட திருப்பணியும் முடியே உலக்க எடுத்து வாயில குத்தி விடுவேன் பாத்துக்கோ. வயசான காலத்துல இந்த மனுஷன் கூட தூங்க முடியலையா தம்பி? கை வலிக்கு கால் வலிக்கு முதுகு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு கண்டதே தின்னு போடுறாரு. அதுக்கப்புறம் முதுகு வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட பாடாப்படுத்துறாரு. நானும் என்னத்தை தான் பண்ணேன். இந்த மனுஷனை பார்த்தா கோவமா தான் வருது எனக்கு. சை, இந்த மனுஷன் முன்னாடியே நான் போய் சேர்ந்துடணும்னு தான் நினைக்கேன்.
ஐயோ என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? சாதாரண வயிற்று வலி தானே, அதுக்கே இப்படி பண்றீங்க நீங்க?
ஐயோ தம்பி, இந்த மனுஷனுக்கு வயிற்று வலி, எனக்கு இந்த சின்னம்மன்னு சொல்லிக்கிடுவாங்களே, சின்னம்மன்னா அம்மா இல்லையா, அக்கின்னு சொல்லுவாங்களே, முதுகு ஃபுல்லா பொறி பொறியா வந்துட்டு இந்த டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு மருந்து வாங்கிட்டு தான் போனேன். இருந்தாலும் வலி உயர போதியா. இந்த மனுஷன் அதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம என்ன போட்டு நைட்டும் பகலும் பாடா படுத்திக்கிட்டு கிடக்கான். உட்காந்த இடத்துல இருந்து இவனுக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்து நான் கையில நீட்டணும்.
சரி சரிம்மா, வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு டாக்டர் இருக்காங்க, நீங்க வேணா டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு போங்க. அதுக்கான மருந்தெல்லாம் எழுதி தருவாங்க, சரிங்களா?
ஐயா தம்பி, ஆஹ் இந்த அக்கி மேல ஆஹ் இந்த பானைலாம் இருக்குல்ல, பானை செய்யற மண்ணு, அதை வச்சு எழுதுனா சரியாயிடும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி செஞ்ச சரியாவா செய்யும்?
ஐயோ அம்மா, என்னம்மா இவருக்கு நீங்க இவ்வளவு நேரம் புத்தி சொல்லிட்டு நீங்களே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா எப்படி ஒரு வகையான வைரஸோ அதே மாதிரி இந்த அக்கிங்கிறதும் ஒரு வகையான வைரஸ் தான். அந்த வைரஸ் மேல அவ்வளவு பாக்டீரியா இருக்கிற மண்ணை எடுத்துட்டு போய் எழுதுனா கூட கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகுமே தவிர சரியாகாது, சரிங்களா? உங்களுக்கு தெரிய வந்த உடனே நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஃபர்தரா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரமா கொண்டு போய் டாக்டர் கிட்ட இந்த நோயை காட்டுறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா சரியாகும்.
ஆ சரிப்பா சரி. இந்த பக்கத்துல அக்கத்துல எல்லாம் சொன்னாங்க வலி உயிர போதுப்பா, கரெக்டா முதுகுல வந்துட்டு இந்த சைடு ஃபுல்லா தாங்க முடியல வலி.
நான் உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் எழுதி தரமா? ஐயா உங்களுக்கு நான் ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒரு ட்ரிப்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப வீக்கா இருக்கீங்க, ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டு நைட்டு ஸ்டே பண்ணுங்க, காலையில போங்க. ம்
ஐயையோ அதெல்லாம் வேண்டாம்பா தம்பி.
என்ன வேண்டாம் இல்ல என்ன வேண்டாம், அங்கன போயிட்டு யா உயிரை வாங்குறதா? மூடிக்கிட்டு சொல்றது கேளு, டாக்டர் சொல்றதே. ஆமா சொல்லிட்டேன். டாக்டர் எனக்கு ஊசிய போடுங்க. ஆமா நான் போயிட்டு பொம்பளை டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. சிஸ்டர், ரீனா சிஸ்டர் கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ சார் சொல்லுங்க சார்.
ம் ரீனா சிஸ்டர், இவருக்கு டைரி ஆகிட்டு இருக்கு, ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, வேற எதுவும் இல்ல. ஒரு ட்ரிப்ஸ் போட்டுருங்க. ட்ரிப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல எழுதிருக்க இன்ஜெக்ஷன் எல்லாம் அதுல இன்சர்ட் பண்ணி இவருக்கு கொடுத்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் மெடிசன் மூணு வேளைக்கு எழுதிருக்கேன். ஆஹ் தாத்தா மூணு வேளைக்கு இதுல இருக்க மெடிசன் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணிருக்கேன் உங்களுக்கு. மூணு வேளைக்கு போடுங்க, சரியாயிடும். இன்கேஸ் சரியாகல அப்படின்னா நாலாவது வேளைக்கு இங்க வாங்க, சரிங்களா?
நாலு நாளைக்கா எழுதிருக்க மாத்திரைய ஒரு வயிற்று போக்குக்கு.
நாலு நாளைக்கு இல்ல, ஒரு நாளைக்கு தான். ஒரு நாள்ல மூணு நேரம் சாப்பிடுறீங்களே, மூணு நேரத்துக்கும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாத்திரை எழுதிருக்கேன், அந்த மாத்திரையை போடுங்க, மறுநாள் சரியாயிடும். அப்படியும் சரியாகலைன்னா பாட்டி இவங்களை கூட்டிட்டு வாங்க, சரிங்களா?
ஆ சரியா, கூட்டிட்டு வரேன்.
ஆ சிஸ்டர், இவங்களை வந்து ஜெனிஃபர் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க, சரிங்களா? அவங்களுக்கு பின்னாடி அக்கி மாதிரி வந்திருக்கு, வைரல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அந்த மேம் கிட்ட சொல்லி கியூர் பண்ண சொல்லுங்க. அவங்க ஆல்ரெடி ஆன்டிபயோட்டிக்லாம் எடுத்திருக்காங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான். அதுக்கான ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு ஜெனிஃபர் மேம் கிட்ட சப்மிட் பண்ணிருங்க. ம்
ஆ சார் ஜெனிஃபர் மேம் வந்து அங்க வர பேஷண்ட் எல்லாமே உங்ககிட்ட தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, ஓபி பேஷண்ட் எல்லாம். மேம் உங்ககிட்ட பார்க்க சொல்லி அனுப்புனாங்க சார் இவங்களையே.
ஆ ஏன் கிட்ட பார்க்கணுமா? அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஆ தெரியல சார்.
ம் சரி ஓகே. பாட்டிமா, சிஸ்டர் கூட இப்ப போங்க, அவங்க இன்னைக்கு ஒரு நேரத்துக்கு பாப்பாங்க, ஓகேங்களா? ஆ இனிமே ஏதாச்சும் பிரச்சனைனா காலையில வாங்க, காலையில டாக்டர் இருப்பாங்க.
ஆ சரியா. யோ வா, இங்கனே உட்காந்துக்கிட்டு கிடப்பான், கிடைச்ச இடமே சிவனேஸ்வரன். ஆ சார் ஆனா மேம்.
நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன். அதுவும் இல்லாம அவங்க லேடி டாக்டர் தான் பார்க்கணும்னு வந்திருக்காங்க. நைட் ஷிஃப்ட்ல அவ தானே இருக்கா, பார்க்க சொல்லுங்க. நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன், சரியா?
ஆ ஓகே சார்.
பாட்டிமா நீங்க அவங்க கூட போங்க, அவங்க மருந்துல எழுதி தருவாங்க டாக்டர். அதை கரெக்டா சாப்பிடுங்க, சரியாயிடும். அதிகபட்சம் ரெண்டு வாரம் மூணு வாரம் அது சரியா ஆனாலுமே வலி இருந்துகிட்டு தான் இருக்கும், எரிச்சல் எல்லாமே. அதுக்கான மருந்தெல்லாம் தருவாங்க, கரெக்டா யூஸ் பண்ணுங்க. ஆ
ஆ சரியா, நன்றியா.
ஆ, ரீனா சிஸ்டர், அப்போ மதுவை நீங்க இவருக்கு ட்ரிப்ஸ் போட சொல்லுங்க, நீங்க இவங்களை கூட்டிட்டு போங்க.
ஆ okay sir. Fathima வாங்க, நீங்க வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க, வரேன். ஆ சரிம்மா. ஐயா.
நீங்களும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருங்க. நான் இன்னொரு சிஸ்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். அவங்க கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
ஆ சரிம்மா.
ஆ சார், நெக்ஸ்ட் பேஷண்ட் அனுப்புவா சார்?
சிஸ்டர், ஆல்ரெடி எவ்வளவு பேரை பார்த்திருக்கேன் தெரியுமா? இன்னைக்கே இவ்வளவு கேசஸ் வந்திருக்கு.
சார் எப்பவுமே பாதி பாதி ஷஃபில் பண்ணிப்பீங்க நீங்களும் மேமும். அதுவும் இல்லாம ஜூனியர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க இல்லையா டாக்டர், அவங்களும் ஷஃபில் பண்ணிப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே மோஸ்ட்லி கேசஸ்லாம் ஹேண்டில் பண்றதுனால உங்களுக்கு கேசஸ் வராது. இன்னைக்கு ஜூனியரும் லீவு, மேமும் கேசஸ் இன்னைக்கு எதுவுமே பார்க்கல. உங்ககிட்ட தான் அனுப்பி விட்டுட்டு இருக்காங்க வர கேசஸ் எல்லாத்தையும். அதனாலதான் உங்களுக்கு அதிகமான பேஷண்ட் இன்னைக்கு வராங்க சார். மற்றபடி இது நார்மல் கவுண்ட் தான் சார். அதிகபட்சம் ஃபிஃப்டி எயிட் இல்லைன்னா ஃபார்ட்டி எயிட் கவுண்ட்ஸ் வரதா செய்யும் ஓபி பேஷண்ட்.
ம் சரி, ஓகே, நெக்ஸ்ட் பேஷண்ட் அனுப்புங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
இன்னும் ஒருத்தர் தான் சார் இருக்காரு. அவருக்கு கையில லைட்டா அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, வண்டியில இருந்து விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு.
ம் சரி, ஓகே. அவரை வர சொல்லிட்டு ஜெனிஃபர் என்ன ரூமுக்கு வர சொல்றீங்களா?
ஆ ஓகே சார், நான் சொல்றேன்.
அந்த பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர சொல்லுங்க.
ஆ okay sir.
ஐயோ அம்மா! அட பாவி, உன்னை என்ன பண்ற பாரு, என்ன பண்றன்னு பாரு, காலை உடைச்சிட்டியடா. வந்து காலை எடுத்து தொலைடா. என்ன ஏன்டா எத்தி மிதிச்சுட்டு தள்ளி விட்ட? இரும மாடி வந்து தொலைற இரு.
அட கடவுளே, என்னாச்சு கார்த்தி?
ஏம்மா வந்துட்டியா? இது ஏனே எடுமா காலை முறிச்சுட்டான். ஏம்மா நீயாச்சும் வந்து காப்பாத்துவியா? சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பியா?
ஏய், நான் எங்க சிரிக்கேன்? எம்மா எம்மா முடியலமா, எம்மா முடியலம்மா, உளுந்திருக்கிறத பாருமா. அடிச்சு மண்டை பேத்துறோம் பாத்துக்கோ. பிள்ளை அங்க உளுந்து கிடக்கு, இழிப்ப பாருங்க இழிப்ப.
எம்மா ஆ அங்க ஒருத்தன் படுத்துக்கிட்டு இருக்கானே, அவன் தான் என்ன மிதிச்சு தள்ளி விட்டுட்டான்.
ஏன் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
கௌசி வந்து தூக்கி எரும மாடி சிரிச்சுக்கிட்டு இருக்க.
எம்மா எம்மா முடியல முடியல, என்னால முடியல முடியல. எடி இவன் வார ஒருத்தன் காலை பப்பரப்பான்னு விரிச்சுக்கிட்டு இல்ல மேல எந்தி.
ஏம்மா எந்திக்க முடிஞ்ச எந்திக்க மாட்டேனா, காலு தூக்குமா. கௌசி கைய புடி.
அம்மா அம்மா முடியல. இது சும்மா இரு, எதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கான்?
சாரி மச்சான்.
அம்மா உள்ள வரும்போது எனக்கு பாவம் வந்து கிடந்துச்சு அவனை பார்க்கும் போது. அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு இருந்தது பாத்தியம்மா, செத்து போன கோழி பப்பர பால் காலை விரிச்சு படுத்துக்கிட்டு கிடக்குமே. ஏம்மா என்ன முடியலம்மா, ஏம்மா என்ன முடியலம்மா.
இப்ப நீ எந்தி வந்தேன்னு வச்சுக்கோ, உண்மையாவே உனக்கு முடியாம போயிரும் பாத்துக்கோ. எரும மாடு வந்து அண்ணன் அடிபட்டு கீழே கடந்திருக்கான், தூக்கமானு பார்த்தா சிரிச்சுக்கிட்டு கிடக்கா. அவ்வளவு அப்படியே தூக்கி போட்டு மிதிமா நாலு மிதி.
அவளை மிதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப காலை உடைச்சு வச்சிருக்கியா இல்ல எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு அடையில ரெண்டு பேரும்? ஆ ஏலே ராக்கி பயல, உன்னாலதால எல்லாம் வந்துட்டு. ஆமா
எமன் நான் என்னமோ பண்ணேன். ஒரு ஏணில கூட ஏறி பலூனை கூட கட்ட தெரியாதவன நான் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு எப்படிமா தெரியும்? போன் வருதுன்னா பலூனை கட்டிட்டு வந்து எடுக்க வேண்டியதுதானே இவன். அந்த போன் வருதுன்னு ஒத்த கையால சாகசம் பண்றேன்னு சொல்லிட்டு எதுக்குமா இவன் இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு கிடக்கான்?
யாமலே இந்த அலப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் தூங்காம நைட்டு நேரத்துல? இந்த என்னது கலர் கலரா ஒட்டிக்கிட்டு வெட்டிக்கிட்டு இதெல்லாம் தேவையா உங்களுக்கு?
கௌசி அண்ணன் பாவல கௌசி, அண்ணன் கீழே விழுந்து கால உடைச்சிருக்கான். நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தா அண்ணனுக்கு வருத்தமா இருக்குமா இருக்காதா? இங்க பாருல, அவ கூட சிரிக்கிறது கூட எனக்கு பரவாயில்ல, அவ எப்பவுமே இப்படிதான் எனக்கு தெரியும். ஆனா நீயும் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க பாரு, அக்கறையா பேசுற மாதிரி. எனக்கு இதுதான் தாங்க முடியல. வாயை கண்டிப்பா உடைச்சிருவேன், திரும்பிக்கும் சொல்லிட்டேன். <laughs> எப்படிலாம் உழைப்பா, திரும்பி எந்தி வந்து காலை உடைச்சுக்கிட்டா.
ஏழை இங்க கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
இவன் என்னமா பிரச்சனை? இவன் எனக்கு எதுவும் இல்ல, நீ போய் படுப்போ.
ஆமா, அவன் அவன் ரூம்ல எப்பவுமே இப்படிதான் தூங்குவான் போல, அதனாலதான் அவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லாம இருந்திருக்குமா. எப்படி அப்புறம் பானு விரிச்சுக்கிட்டு. ஏம்மா எனக்கு நினைச்சாலே சிரிப்பு தாங்க முடியலம்மா.
ஏம்மா தயவு செஞ்சு அவளை வெளியே போக சொல்லி, செம்ம டென்ஷன்ல இருக்க, அடிச்சிருவோம் பாத்துக்கோ. ஆமா
என்னே காலு வலிக்குதானே, நான் வேணா மருந்து எடுத்துட்டு வரட்டுமா? என்னே
இங்க பாரு கௌசி, என் காலு கூட வலிக்கல. ஆனா நீயும் அந்த பக்கத்துல உட்காந்துகிட்டு இருக்கானே, இவன் ரெண்டு பேரும் கக்க புக்க கக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கதான் எனக்கு செம்ம ஆத்திரமா வருது. ரெண்டு பேரும் தயவு செஞ்சு இந்த ரூமை விட்டு வெளியே போயிருங்க. உம் கையில மாட்டினீங்கன்னா கொன்னுருவேன், தயவு செஞ்சு போயிருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இதெல்லாம் வெட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு கிடக்கீங்க? ராத்திரி நேரத்துல பன்னெண்டு மணிக்கு தூக்கம் வராமையே ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாம்? ஆஹ் வேலை வெட்டிக்கு போறக்கணும் துப்பு இல்ல, இதை வெட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு கிடக்கானுங்க. எம்மா உன் பையன் நாளைக்கு அன்னைக்கு பிறந்த நாள், அதனாலதான் இதெல்லாம் ரெடி பண்ணான்னு நினைக்கேன். ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டின்னு போட்டு வச்சிருக்கான். ஹாப்பி பர்த்டேன்னு போட்டதெல்லாம் சரி, கடைசி ஏனியத்துக்கு அவன் காலு மேலே போட்டு வச்சுக்கிட்டு இருக்காமா.
ஏம்மா தயவு செஞ்சு அவளை கூட்டிக்கிட்டு வெளியே போமா.
ஏன்ல அவ சொல்றது என்ன? பிறந்த நாள் என்ன, ஒரு கேக்க வண்டி வைக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வெட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு கடந்துக்கிட்டு இப்ப காலை முறிச்சுக்கிட்டலாம், காலு நடக்க முடியாம தானே கிடக்கா. இப்ப ஆஸ்பத்திரி செலவு வர தண்ட செலவு.
ஏம்மா செலவு பண்ண வேண்டாம் போ, நானே பண்ணிக்கிறேன்.
ஆமா, அங்க டாக்டர் உனக்கு ஓசியில பாப்பாங்களா, அதனால நீயே செலவு பண்ணிப்பா. யார் செலவு பண்ணாலும் செலவு செலவு தானே.
என்னம்மா நீங்க தெரியாம கேக்குறீங்க? அவன் பொண்டாட்டி தானே டாக்டர், அவங்க ஓசில தான் பாப்பாங்க. என்ன சொன்னா? இல்ல என்னன்னு கேட்டேன். சாரி மச்சான். சாரி பூரி குப்பை தொட்டி லாரி நீட்டு மரியாதையா பேரு சொல்லிட்டேன். சரி கிளம்பு, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
இந்த நேரத்துல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாம், அப்படியே படி, காலையில போய்க்கலாம்.
ஏமா வலி உயிர போதுமா, போ. போய் அங்க இருக்கிற அந்த பேண்டேஜ் எடுத்துட்டு வா, அதை ஒட்டிக்கிட்டு போறேன். ஏன் தான் இப்படி இருக்கியோ?
எடி இப்ப எதுக்கு நீ கக்க புக்க கக்க புக்கன்னு பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க? போ போய் படி. ஏம்மா அண்ணனுக்கு இப்படி கால்ல அடிபட்டுச்சு இல்லம்மா, எப்படிம்மா என்னால தூங்க முடியும்? நான் வேணா அண்ணனுக்கு ஒத்த செய்யன்னு இருக்கம்மா.
ஆமா கௌசி, நீ ஒண்ணு கிளிக்க தேவையில்ல, தயவு செஞ்சு போ.
அதான் சொல்லிட்டால அப்போ.
ஏம்மா, அவன் அப்படி தம்மா சொல்லுவான். நான் அண்ணன் கூட இருந்து பாத்துக்கிறேம்மா.
என்னமோ பண்ணி தொலைங்க.
எம்மா அவ வேண்டாமா, எம்மா சொல்ற கேளுமா. கௌசி சிரிக்காத, என்னால எந்தி கூட வர முடியல. பக்கத்துல எதனா கடக்கிறது தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்கோ, ஓடிரு.
என்ன என்ன அன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்றேன்னு பண்ணி கடைசியில காலை உடச்சுக்கிட்டியோ? எதுக்குறே உனக்கு இந்த வீரர்கள் சாக சொல்லலாம்? பேசாம என்ன கூப்பிட்டு இருந்தா கூட நானே ஏறி ஒட்டி தந்திருப்பேன்ல. ஆ, ஒரு ஏரியில கூடவோ உன்னால நிக்க முடியாது.
நல்லா கேளுமா அவனை, நாக்க பிடிங்கி ரமணி நாலு கேள்வி கேளுமா. இங்க பாருல, அவ கூட பரவாயில்ல, தெரியாதனமா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா நீ கூடயே இருந்துகிட்டு என்ன தள்ளியும் விட்டுட்டு சிரிக்கிற பத்தியா? இப்பதானே தெரியுது உன்னோட பிளான் என்னன்னு சொல்லிட்டு. சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு மொத்தமா என்ன பரலோகம் அனுப்புற பிளான் பண்ணிட்ட. மேல ஏத்து மேல ஏத்து மேல ஏத்துன்னு பலூனை மொத்தமா என்ன மேல ஏத்தலாம்னு நினைச்சிட்டுல நீ. சேச்சா மச்சான், நான் ஏன்டா மச்சான் பிளான் பண்ண போறேன்? வாயை மூடிக்கிட்டு பேர் சொல்லிட்டேன். ஆமா சனியம் சிவனே, வண்டியை எடுத்து தொலைடா, காலு வலி உயிர போகுது, ஆஸ்பத்திரிக்காச்சும் போவோம். டேய் பொய் சொல்லாத, ஜெனிஃபரை பாக்கணும்னு தானே பொய் சொல்ற, எங்களுக்கு தெரியும்.
என்ன இவ்வளவு ரணகலத்துலயும் உனக்கு குதூகலம் கேக்குதோ?
டி பைத்தியக்காரா, உண்மையாவே இந்த கால் அசைக்க முடியலடா, உண்மையாவே தானே சொல்றேன், ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாழ.
என்ன அன்னைக்கு என்ன சொல்லுவேன், கீழே விழுந்துட்டேன் உனக்கு பலூன் ஒட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவியா?
நான் என்னமோ சொல்லிட்டு போறேன், மூடிக்கிட்டு போயிரு. உன் மூஞ்ச கூட பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன், அடிச்சிருவேன் போயிரு. சாரிடா மச்சான். அம்மா டேய், அவ சிரிக்கிறா, அதுல ஒரு நியாயம் இருக்குடா. அவளுக்கு தெரியாம கீழே விழுந்துட்டேன், பார்த்தோன்னே சிரிப்பு வந்திருக்கும். எரும மாடே, நீயும் என் கூட சேர்ந்து தானடா உளுந்த. இல்ல மச்சான், நீ என்ன தள்ளி விட்ட, நீ உளுந்த. தயவு செஞ்சு உன்னை ஆட்டோ வச்சு கூப்பிடுடா, காலு வலி தாங்க முடியல. சரி போவோம் இரு, மணி மூணு மணி ஆயிட்டு, ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கா போவோம். இப்ப போய் என்ன பண்ண?
எம்மா முடியலையே, எம்மா முடியல.
கௌசி, இந்த மாதிரி சிரிக்காத கௌசி, அவன் பாவம் தானே, அவனுக்கு மனசு கஷ்டப்படும் கௌசி. அமைதியா இருந்துட்டுடா, மண்டி உடைச்சிருவோம் பாத்துக்கோ.